அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். சாதம் படைக்கவும் செய்திடுவோம், தெய்வ ஜாதி படைக்கவும் செய்திடுவோம். பாரதி. நவரத்தினங்களில் ஒன்று முத்து. முத்து வெண்மை மற்றும் உடலுக்கு குளிர்ச்சி தரும். அதுபோல் பெண் குலத்தின் நல்முத்தாக சேவை ஒன்றே குறிக்கோளாய் பெண் குலத்தின் மேன்மைக்காக பாடுபட்ட பெண்களுள் ஒருவராக நல்முத்தாக தோன்றினார் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்ற நிலையில் இருந்த காலகட்டம் அது. நாலு வயதில் திண்ணைப் பள்ளியில் தொடங்கி பள்ளிப்படிப்பை முடித்தார். கல்லூரியில் படிக்க விரும்பிய முத்துலட்சுமிக்கு புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் சேர விண்ணப்பித்தார். சில பழமைவாதிகள் இதை கடுமையாக எதிர்த்தனர். ஆனால் முற்போக்கு சிந்தனை கொண்ட மன்னர் மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் கல்லூரியில் பயில அனுமதி தந்தார். அந்த ஒருவர் கற்றதால் எத்தனை பேர் பயனடைந்தார்கள். அவரது தாய் சந்திரம்மாள். ஒரு செயலை நேரில் பார்த்ததால் அவர் வாழ்வில் பெரிய மாற்றம். தாயின் நோயும் அதனால் அவர் அடைந்த துன்பம் மருத்துவம் படிக்க வைராக்கியம் எழுந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் தமிழ் முதல் பெண் மருத்துவர் என்ற பெருமையை பெற்றார். இவரது இரண்டாவது மகனும் அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையை நிர்வகித்து வருகிறார். தமிழிசை இயக்கம், தமிழ் வளர்ச்சி, தமிழ் ஆசிரியர்களின் ஊதிய உயர்வு போராட்டம், தமிழ்ப்பணி. ஸ்திரீ தர்மம் மாத இதழின் ஆசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி மூணு நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட அகில உலக பெண்கள் மாநாடு பாரிஸில் நடைபெற இந்தியாவின் சார்பில் கலந்து கொண்டு ஆண்களுக்கு நிகராக பெண்களும் முன்னேற வேண்டும், பெண்ணடிமை ஒழிய வேண்டும் என்றார். இந்திய பெண்கள் சங்கம் முதல் தலைவர். சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். சென்னை மாகாண சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சட்டசபை தேர்தலில் துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியின்றி தேர்ந்தெடுத்தல். ஐந்தாண்டுகளில் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு உழைத்தல். தேவதாசி முறை ஒழிப்பு, இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை, சிறுவயதில் திருமணம் செய்ய தடை, அனாதை குழந்தைகளுக்கு அடையாறில் அவ்வை இல்லம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிரதமர் நேருவால் அடிக்கல் நாட்டப்பட்டு இந்தியாவின் இரண்டாவது பெரிய புற்றுநோய் மையம் அடையாறில் நிறுவினார் முத்துலட்சுமி. மத்திய அரசின் பத்மபூஷன் விருது பெற்றார். கல்விக்கு கடவுள் சரஸ்வதி. பெண் விடுதலை, உரிமைக் கல்வி இதற்கு பாடுபட்ட ராமாபாய் பெற்றார் சரஸ்வதி பட்டம். பண்டித ராமாபாய் சரஸ்வதி ஒரு சமூக சீர்திருத்தவாதி. பெண்கள் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார்.
எழுத்தறிவு இயக்கத்தின் முன்னோடி. பண்டிதர் என்னும் பட்டம் பெற்ற சமஸ்கிருதத்தில் புலமை பெற்ற முதல் பெண்மணி. கல்கத்தா பல்கலைக்கழகம் பேராசிரியர்களால் தேர்வு செய்யப்பட்டு சரஸ்வதி என்ற பட்டம் கிடைத்தது. பெண்களின் விடுதலை, உரிமை, கல்விக்காக இறுதி வரை பாடுபட்டார். நாட்டு விடுதலை இயக்கத்தில் பங்கேற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாட்டிற்கு அழைக்கப்பட்ட பத்து பெண்களில் இவரும் ஒருவர். பெண்கள் அழைக்கப்பட்டதற்கு காரணமும் இவரே. இந்தியாவில் பெண்கள்தான் பெண்களுக்கு மருத்துவம் பார்க்க வேண்டும் என்ற நிலைமை இருந்ததால் பெண் மருத்துவர் வேண்டும் என்று குரல் கொடுக்க விக்டோரியா அரசிக்கும் எட்டி பெண்கள் மருத்துவ இயக்கம் தொடங்கப்பட்டது. ஏழு மொழிகள் அறிந்தவர் பண்டித ராமாபாய். முக்தி நிறுவனம் பல ஆதரவற்ற பெண்கள், அனாதைகள், பார்வையற்றவர்கள் இவர்களுக்கு தங்கும் வசதி, கல்வி, தொழிற்பயிற்சி மற்றும் மருத்துவ சேவையை இன்றளவும் செய்து வருகின்றது. இந்திய அரசு அஞ்சல் தலை வெளியிட்டது. பம்பாய் நகரில் ஒரு சாலையில் சாலைக்கு இவர் பெயர் உள்ளது. ஒன்பது வயது இளம்பெண் உடன்கட்டை ஏற்றப்பட்ட போது தீக்காயங்களுடன் அக்குழந்தையை காப்பாற்றி தாம் வளர்ந்த பின் இக்கொடுமைகளுக்கு எதிராக போராடுவேன் என்று சபதமிட்டார். செத்தும் கொடுத்தான் சீதாக்காதி என்பார்கள். அதுபோல் மூவலூர் ராமாமிர்தம் நினைவாக அரசு பல ஏழை பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் வழங்குகிறது. ஒரு தம் தமிழ் சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர் மற்றும் திராவிட இயக்கத்தின் அரசியல் ஆர்வலர். சென்னை மாகாணத்தின் தேவதாசி முறை ஒழிப்பதற்காக முத்துலட்சுமி ரெட்டி மேற்கொண்ட முயற்சியை ஆதரித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தேவதாசிகளின் அவல நிலையை ஒரு நாவலாக எழுதினார். இந்திய எதிர்ப்பு போராட்டங்களில் பங்கேற்றதற்காக ஆறு வாரங்கள் சிறை. அவரது நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு மூவலூர் ராமாமிர்தம் அவர்கள் நினைவு திருமண உதவி திட்டம் என்ற சமூக நலத்திட்டத்தால் ஏழை பெண்களுக்கு நிதி உதவி கிடைக்கிறது. வேதாச்சலம் என்ற தன் பெயரை மறைமலை என்று மாற்றிக்கொண்ட மறைமலை அடிகளாரின் அடிகளாரின் மகள் நீலாம்பிகை. திருவரங்க நீலாம்பிகை அம்மையார் தமிழ் அறிஞர், தமிழ் ஆசிரியர், மொழிப்போர் வீராங்கனை. இவர் தமிழ், ஆங்கிலம், வடமொழி அறிந்தவர். மறைமலை அடிகளாரின் மகள். தமிழ் மொழி தனது தனித்தன்மை இழக்காமல் இருக்க வேண்டும் என விரும்பினார். வட சொற்றமிழ் அகரவரிசை, வடசொல் தமிழ் அகரவரிசை சுருக்கம் என்ற நூலை வெளியிட்டார். குடியரசு இதழில் பெண்கள் மாநாட்டில் அவரது உரை இடம்பெற்றது. அவரது படமும் உரையும் வந்தது. இவர் ஆராய்ந்த அறுநூறு பழமொழிகள் அதற்கு ஏற்ற ஆங்கில பழமொழிகளும் என்ற தலைப்பில் பழமொழிகளை தொகுத்து வெளியிட்டார். பதினைந்துக்கும் மேற்பட்ட நூல்களை படைத்தார். இளம் வயதிலேயே தமிழ் இலக்கண இலக்கியங்களை தந்தையிடம் கற்றார். தந்தை எழுதி தந்த கட்டுரையை பதிமூணு வயது மேடையில் சொற்பொழிவாற்றி பாராட்டு பெற்றார். சிலப்பதிகாரத்தில் பெண்கள். இளங்கோ முதலில் கண்ணகியை பற்றி குறிப்பிட்ட பிறகுதான் கோவலனை குறிப்பிடுகிறார். சிறந்த வழித்துணை கௌ கவுந்தியடிகள்.
கற்பு நிலை கண்ணகி, மாதவி, கோப்பெருந்தேவி. நட்பு நிலை கண்ணகி, கண்ணகியின் தோழி தேவந்தி, மாதவியின் தோழி வயந்தமாலை. விருந்து நிலை மாதரி, அவள் மகள் ஐயை. தன் நாட்டில் வந்து கண்ணகி மேலுலகம் சென்றதை அறிந்த சேரன் செங்குட்டுவன் மனைவி வேண்மாள் கண்ணகிக்கு சிலை எடுக்கச் சொல்லும் உயர்ந்த நிலை. பசிப்பிணி போக்கும் மாதவியின் மகள் மணிமேகலையின் அறநிலை. மதுராபுரி தெய்வமே நேரில் வந்து கண்ணகியிடம் அவள் கணவன் இறப்பிற்கு முற்பிறவி தீவினையே காரணம் எனக் கூறும் தெய்வ நிலை. கண்ணகி கோப்பெருந்தேவியை நோக்கி கற்பின் மிக்க மகளிர் தம் வரலாறுகள் சில கூறுதல். பெண்ணின் சிறப்பாக அக்கினி தேவனே கண்ணகி முன் தோன்றினான். இப்படி பெண்களின் சிறப்பு பல விதங்களில் போற்றப்படுகிறது அன்று முதல் இன்று வரை. நன்றி, வணக்கம்.